அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு விருந்தோம்பல் என்ற தலைப்பின் கீழே பேச இருக்கிறோம். அனைவர்களும் த கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சிறப்பு வாய்ந்த நன்மைகள் தரக்கூடிய ஏராளமான சிறப்புகள் அடையக்கூடிய அந்த விருந்தோம்பலை நாம் எல்லாம் அறிந்து அதை சிறப்பான முறையில் எல்லோருக்கும் அந்த விருந்தோம்பலை செய்யக்கூடிய சிறப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அனைவருக்கும் தந்தார் புரிவான். ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயுஸ்ரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸத்துன் வமன் யுக்க சுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அய்யுல் இஸ்லாமு கைர் துத்இமு த்தஆம வ தக்ரஉ ஸலாஹ் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால கோடை விடுமுறை இருப்பதனால எல்லோரும் சொந்த பந்தம் அனைவர்களும் போகக்கூடியவங்களாக, அக்கம் பக்கம் போகக்கூடியவங்களாக, விருந்து போகக்கூடியவங்களாக, மாமா மச்சான் போன்ற எல்லா விருந்தாளிகளுக்கும் நம்ம போகக்கூடியவங்களாக இருக்கிறோம். குழந்தைங்க லீவு நாளாக இருப்பதனால சொந்த பந்தம் அனைவர்களும் ஒவ்வொரு குழு வீடுகளில் விருந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம் எல்லாம் அறிவோம். அந்த நேரத்திலே அந்த விருந்தோம்பல் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்புமிக்க பண்பு இஸ்லாத்திலே அது சிறப்புமிக்க ஒரு ஹைரான சிறந்த ஒரு நன்மையான செயல் இஸ்லாத்தில் எதுன்னு சொன்னால் அந்த விருந்தோம்பல். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல ஒருத்தர் வந்து கேட்பாங்க, ஹையுல் இஸ்லாம் ஹைர், இஸ்லாத்திலே எது சிறந்த ஒரு சிறப்பு? தொழுகை இருக்குது, ஜக்காத் இருக்குது, ஹஜ் இருக்குது, எல்லாம் சிறந்த சிறப்பாக இருக்கக்கூடிய இஸ்லாத்தில் எது மக்களுக்கு மத்தியிலே சிறந்த ஒரு ஒரு பண்பு எது அப்படின்னு சொல்லும்போது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, துத்இமு தஆம், உணவை உணவளிப்பது உணவளிப்பது. அது மாதிரி துக்ரவுஸ் தக்ரவுஸ் சலா சலா ஒவ்வொருத்தருக்கும் சலாத்தை கூறுவது.
இது இஸ்லாத்தில் சிறந்த ஒரு அமலாக இருக்கிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தருவாங்க. நம்மெல்லாம் அறிவோம், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க விருந்தோம்பல்ல மிகப்பெரிய ஒரு சிறப்புமிக்க நபியாக நமக்கு முன்மாதிரியாக திகழ்ந்து காட்டி தந்தாங்க. அந்த முன்மாதிரி தான் நமது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள் அது வழிமுறைமா வந்து வந்து நம்ம தமிழகத்திலேயும் சிறந்த ஒரு விருந்து கொடுக்கக்கூடிய விஷயத்திலே தமிழகம் பேர் போன சிறப்பு வாய்ந்த மஷ்ஹூரான ஒரு ஊராக நாடாக சோறு நம்ம நமக்கு இல்லாட்டியும் பிறருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையுடையவங்களாக இந்த தமிழகத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம், கொடுக்கிறோம், விருந்தோம்பல் செய்கிறோம் என்று நம்ம அடைகிறோம் என்று சொன்னால் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உடைய சுன்னத்தான ஒரு பண்பு. அவங்க சாப்பிடுகின்ற பொழுது விருந்தினர்கள் யாராவது வருவாங்களான்னு எதிர்பார்ப்பாங்களாம். எதிர்பார்த்து சில நேரங்களில் லேட்டாகி விடும். அதை அது வழியிலே பார்த்து கொண்டு வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து அவங்களை கண்ணியப்படுத்துவாங்களாம். அந்த அளவுக்கு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க உடைய வரலாறு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இரண்டு பேர்கள் வராங்க, விருந்து வீட்டுக்கு வராங்க, விருந்தாளியாக வராங்க. வந்த மாட்டை அறுத்து அப்படியே அவங்களுக்கு வந்து விருந்து கொடுத்ததாக நம்ம எல்லாம் அறிவோம் அவங்களுடைய சம்பவத்தில். ஏன்னு சொன்னால் அவங்க வந்து வந்தவங்க மலக்குமாராக ஆகி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கூட நம்ம எல்லாம் நம்ம கேட்டு அது ஹதீஸ்ல நம்ம எல்லாம் அறிவோம். அப்போ அந்த அளவுக்கு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உடைய அவங்களுடைய வாழ்க்கையிலே பிற மக்களுக்கு அந்த விருந்தோம்பல் கொடுப்பதிலே, விருந்து உபசரிப்பு செய்வதிலே அவ்வளவு நன்மைகள் இருக்குது, அவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது என்பதை பற்றி தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க. நீங்க சிறந்த ஒரு பண்பு எது எதுன்னு சொன்னா உணவு உணவு கொடுப்பது, விருந்தோம்பல் செய்வது. எனவே தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹிரா குகையில அவங்க இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக ஹலக இன்சான மின் அலக் என்ற அத்தியாயம் இறங்குகின்ற பொழுது முத முதலாக இறங்குது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முதல்ல பார்க்குறாங்க. அவங்க அந்த நீங்கள் ஓதுங்க, இக்ரா அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு நீங்கள் ஓதுங்க என்று சொல்லக்கூடிய நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து அவங்க அப்படியே கட்டி அணைக்கிறாங்க. அந்த அணைச்சதுலேயும் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தனிமையில பார்த்ததுலேயும் அவங்க வந்து பார்த்து அப்படி அவங்களுக்கு காய்ச்சல் வந்துருச்சு, பயந்துட்டாங்க. பயந்து அப்படியே ஓடு ஓடுறாங்க, வீட்டுக்கு போகிறாங்க. போகக்கூடிய நேரத்தில் கதீஜா ரலியல்லாஹு தஆலா அவங்க பார்த்துடுறாங்க. பார்த்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வேர்த்து இருக்குது, அப்படியே பயந்துட்டே வர்றாங்க. அப்போ இந்த மாதிரி சொல்லும் போது கதீஜா ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, நீங்கள் என்னங்க, நீங்கள் அழகான எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க, நீங்கள் சாதிக்கா இருக்கிறீங்க, நீங்கள் அமீனா இருக்கிறீங்க, நீங்கள் அவங்கள அல்லாஹ் அவங்களை கைவிட மாட்டான், நீங்கள் பிறருக்கு முதல்ல நீங்கள் ஆசைப்பட மாட்டீங்க, எந்த வேலையும் செஞ்சு கொடுப்பீங்க, பிறருக்கு உணவு கொடுப்பீங்க, எல்லாம் செய்வீங்க. அது மாதிரி தக்கரவு லைஃப் விருந்தினர்களை நீங்கள் உபசரிப்பீங்க.
கதீஜா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நீங்க அழகான பண்புடையவர்களா இருக்கிறீங்க, எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடியவர்களா இருக்கிறீங்க, எல்லோருக்கும் எல்லோருக்கும் என்னென்ன தேவைகளை நீங்க உதவி செய்யக்கூடியவர்களா இருக்கிறீங்க, உணவு அளிக்கக்கூடியவர்களா இருப்பீங்க, குறிப்பாக விருந்தாளிகளுக்கு நீங்க என்ன செய்வீங்க, உபசரிப்பீங்க. இப்படி எல்லாம் செய்கின்ற உங்களுக்கு அல்லாஹ் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டான், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி கதீஜா ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க. அப்ப அவ்வளோ சிறப்பு மிக்க அந்த உணவு பண்பு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சஹாபா பெருமக்களுடைய வாழ்நாளிலே ஒருவர் வந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து உணவு கேட்குறாங்க. உணவு கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. வீட்டில் அனுப்பி வச்சா மனைவி இடத்துல அங்கேயும் உணவு தட்டுப்பாடு, உணவு இல்லை அந்த நேரத்தில். அப்போ திரும்பி வந்து சொல்ல மனைவிமார் சொல்லுகின்ற பொழுது அப்போ சஹாபா பெருமக்களிடத்தில் எடுத்து சொல்கின்றார்கள், உங்களிடத்துல யார் விருந்தாளிய யார் நீங்கள் கவனிக்கிறீங்க, யார் உணவு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு அன்சாரி சஹாபி அழைத்து செல்வாங்க. அழைத்து செல்லக்கூடிய நேரத்தில் அந்த அவங்களுடைய மனைவி அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம வீட்டிலேயே நமக்கு உணவு இல்லையே, குழந்தைகளுக்கு வச்ச கொஞ்சம் உணவு மட்டும்தான் இருக்குது, குழந்தைகளுக்கு வைக்கப்பட்ட உணவு தான் நம்மிடத்துல இருக்கிறது, வேற எந்த உணவும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து என்ன செய்வோம், நம்ம வந்து குழந்தைகளுடைய உணவு வைங்க, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமான் அவங்க மெஹமான் அமைச்சிருக்காங்க, அவங்கள நம்ம கண்ணியப்படுத்துகிறோம், அதனால குழந்தைகளை தூங்க வச்சிருங்க, நாமும் சாப்பிட்ற மாதிரி நாங்கள் நம்ம என்ன பாவனை செய்வோம் அப்படின்னு சொல்லி அவங்கள வர வச்சு உணவுகளை பரிமாறுறாங்க. அவங்க உணவு ஒன்று என்ன பொழுது லைட்டு, அப்போல்லாம் மண்ண சீமண்ண லைட்டு தானே, அதை அப்படி அணைச்சிடுறாங்க. அணைச்ச உடனே அந்த அந்த விருந்தாளி அந்த உணவெல்லாம் அப்படி சாப்பிட்டு போயிடுறாங்க. காலையில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அன்சாரி தோழரை பார்த்து, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுடைய அந்த உபசரிப்பை விருந்தோம்பலை அல்லாஹ் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பொருந்திக்க செய்து விட்டான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது மட்டுமல்லாமல் அவருடைய அந்த வாழ்க்கையிலே செஞ்ச அந்த நற்பண்புக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய அல்லாஹ் மகிழ்ச்சியான முறையிலே சந்தோஷமாய் சந்தோஷம் அடைந்து விட்டான் என்று சொல்லி குர்ஆன் ஆயத்தை அல்லாஹ் இறக்கி விட்டான் என்று சொல்லி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க. வதூசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸத்துன் வமன் யுக்க சுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குர்ஆன் ஆயத்தை இறக்கி மேலும் தங்களுக்கு தேவை இருந்தும் போதிலும் தங்களை விட அவர்களையே உதவி செய்வதற்கு த தக்கவர்களாக தேர்ந்தெடுத்து கொள்வார்கள். இவ்வாறு அவர்கள் உள்ளத்தில் கஞ்சத்தனத்தில் இருந்தும் காக்கப்பட்டார்களோ அத்தகையோர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் ஆவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சுப செய்திக்கு அவங்களுக்காக வேண்டி குர்ஆன் வசனம் வசனம் இறங்கி அந்த விருந்தோம்பல் செய்யக்கூடிய அந்த அன்சாரியுடைய அந்த நிகழ்வை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவ்வளவு மகிழ்ந்து சந்தோஷமா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போற்றப்பட்டாங்க. ஆனால் இந்த காலத்தில் நம்மெல்லாம் விருந்தோம்பலை கொடுக்கக்கூடிய நேரங்களில் பல சங்கடங்களை செய்ய வேண்டியதாக இருக்குது. அவங்களுக்கு சரியான முறையை நம்ம கவனிக்காமல் இருக்கிறோம், அந்த சிறப்பை அடையாமல் இருக்கிறோம். அது அவங்க அந்த விருந்தோம்பல் செய்கின்ற பொழுது அல்லாஹுடைய ரஹ்மத்து, அல்லாஹுடைய சந்தோஷம், அது அவங்க அந்த விருந்தோ விருந்தாளி வருகின்ற பொழுது அல்லாஹுடைய ரஹமத்தும் கொண்டே வருகின்றார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, விருந்தாளி உள்ள வருகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் சேர்ந்து வருகிறது. அவங்க நம்ம எப்படி நம்ம கண்ணியமான முறையிலே கண்ணியமான முறையிலே அழகான முறையிலே நம்ம எல்லாம் என்ன செய்வோம், அது அழகான முறையிலே கண்ணியமான முறையிலே கவனிக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தையும் பரக்கத்தையும் நமக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு ம உணவு உபசரிப்பு செய்யக்கூடியவங்களாக, மெஹமான்களுக்கு விருந்தாளிகளுக்கு நாம் எல்லாம் உணவுகளை கொடுக்கக்கூடியவங்களாக, அழகான முறையிலே அவங்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவங்களாக, மரியாதை செய்யக்கூடியவங்களாக, சண்டை சச்சரவு இல்லாமல் அழகான முறையிலே மருந்து விருந்து என்று சொன்னால் மூணு நாள் சொல்லுவாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மருந்து விருந்து இதெல்லாம் ஒரு மூணு நாள் தான். மூணு நாளைக்கு பிறகு நம்ம என்ன செய்ய வேண்டும், நம்ம அங்கிருந்து நம்ம ஊர்களுக்கு சொந்த ஊர்களுக்கு செல்ல வேண்டும். இதுதான் வழிமுறையாக இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நம்ம அதிகமான விருந்து போகிறது வரதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகி விட்டது, முன்ன மாதிரி இல்லை. இருந்தாலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த சுன்னத்தான அந்த விருந்தோம்பல் அதிலேயே நம்ம முஸ்லீம்கள் அழகான முறையிலே அதனுடைய சிறப்பை அடைந்து கொண்டு தான் இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சிறப்பு மிக்க சிறப்பு மிக்க அந்த கோடை காலத்தினுடைய விடுமுறையிலே நம்ம எல்லாம் வீடுகளில் சொந்த பந்தம் விருந்தாளி வருகின்ற பொழுது சிறப்பான முறையிலே விருந்தோம்பல் செய்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்தை அந்த ஒரு சிறப்பான சுன்னத்துகளை நன்மைகளை அடையக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவரும் தந்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.